அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் நடைபெறப் போகின்றன, வீடு தேடி வரும் தொல்லையாக எந்தெந்த விஷயங்கள் அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஆனால் அதே சமயம் மேசராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எந்தெந்த விஷயங்களில் மிக சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்க உள்ளது என்பதையும் சற்று விரிவாக பார்க்கலாம். மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது 22/8/2023 முதல் 28/8/2023 வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த தருணத்தில் சனி வக்ரகதியில் சஞ்சரித்தாலும் அவர் பின்னோக்கி நகர்ந்து மகர ராசியில் அமர்கிறார். எனவே பல்வேறு விதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. மேலும் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் குருவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. மிக விரைவில் அவர் வக்ரகதியில் திரும்ப இருக்கிறார். இருந்தாலும் இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. சில விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள்ல இருந்து சில எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் குரு ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜீவனஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க. லாபஸ்தானத்தில் இருந்து ஜீவனஸ்தானத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் லாபஸ்தானத்தில் முழுமையாக சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அற்புதமாக அள்ளி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் லாபஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பது ஒரு ஆறுதலான விஷயமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. ராகு குருவுடன் இணைந்திருந்தாலும் கூட பல்வேறு விதமான சிரமங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பதால் பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அது மட்டுமல்லாது அவர் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் நண்பர்களுடன் பகையாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. குடும்ப சூழ்நிலையிலும் சரி, கலைத்துறை அரசியல் துறையிலும் சரி, சில எதிர்பாராத நட்புகள் பகையாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மறைமுகமாக செயல்படுவதற்கான ஒரு சூழ்நிலை மிக அதீதமாக இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. அதிலும் கலைத்துறை அரசியல் துறையில் இருப்பவர்கள் குடும்ப ரீதியாக பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. ராகு ஜென்மராசியில் சஞ்சரிப்பதால் புதிய மனைகள் வாங்குவதில் சில தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் மோட்சக்காரராக இருக்கக்கூடிய கேது ஏழில் சஞ்சரிக்கிறாருங்க. கேது ஏழில் சஞ்சரிப்பதால் சில எண்ணிய காரியங்களில் தடையை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக பிறருடைய விஷயங்கள்ல இந்த தருணத்தில் மேசராசிக்காரர்கள் தலையிடவே கூடாது. பிறருடைய விஷயத்தில் தலையிடுவதால் சில எதிர்பாராத சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. மேலும் இந்த தருணத்தில் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுத்து விடாதீங்க. அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் பல்வேறு விதமான சிரமத்தையும் அலைச்சலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி எடுத்துவிடும். அது மட்டுமல்லாது மனதில் பயம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உருவாகுதுங்க. அதாவது கற்பனையான பயன்கள் அதிகமாக ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே அவற்றை உணர்ந்து செயல்பட வேண்டும். நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பு சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்கிறது. சூரியனை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு வருவது மேசராசிக்காரர்களுக்கு தைரியம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் சற்று குறையுங்க. இருந்தாலும் இந்த தருணத்தில் அரசாங்க சலுகைகள் உட்பட பல விஷயங்கள் கிடைப்பதில் சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்படலாம். பெரிய அளவிற்கு காரிய தடையை சந்திப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். சூரியன் மிக வலுவாக நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயும் ஆறாம் இடத்திற்கு மாறியிருப்பது அமோகமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட அவர் கன்னி ராசியில் சஞ்சரிப்பது கடலும் வற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் என்பது யதார்த்தமாக பார்க்கப்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுதுங்க. எவ்வளவு பெரிய வாய்ப்புகள் மிக அதீதமாக கிடைத்தாலும் அதை விட செலவு என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் வருமானம் அதிகரிக்கிறது என்று நினைக்கக்கூடிய இந்த தருணத்தில் அதை விட செலவுகள் மென்மேலும் உயர்வதற்கான வாய்ப்பை சூழ்நிலைகள் உருவாக்கி கொடுக்குதுங்க. எனவே ராசியின் அதிபதி அமோகமான நிலையில் சஞ்சரித்தாலும் கூட சேமிக்க இயலாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல வேலைகளில் வேலை பளு அதிகரிக்குங்க. திட்டமிட்டபடி சில விஷயங்களை செய்து முடிக்க முடியாமல் நிலுவையை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார். இருந்தாலும் அவர் ஆறில் இருப்பது எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அவற்றை எதிர்த்து சமாளித்து நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மேலும் சுக்கிரன் சுகஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் வக்ரகதியில் நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் செலவுகள் அதிகரிக்கும். திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் சின்ன சின்ன தாமதத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எதை செய்தாலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. அதிலும் கலைத்துறையில மற்றவர்களை பற்றி விமர்சிக்க வேண்டாம். அப்படி விமர்சிப்பதால் உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ஏற்பட இருக்குங்க. கலைத்துறை அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சாதகமற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் காத்திருக்கும் அதிர்ச்சியாக சில விஷயங்கள் உங்களுக்கு பல மன வருத்தத்தை ஏற்படுத்திவிடும். எனவே அனைத்து விதமான பணிகளிலும் கூடுதல் நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் தொழில் ரீதியான பணிகளிலும் சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொண்டால் நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த தருணத்தில் சுக்கிரன் சாதகமற்று இருப்பதால் மேசராசிக்காரர்கள் அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ஏனென்றால் கடன் தொல்லைகள் அதிகரிக்குங்க.
எதிர்பாராத தொல்லைகள் வீடு தேடி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருந்தாலும் அவர் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அவரது பகைவீடான கடகராசியை நோக்கி நகருகிறார். இது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. இதன் காரணமாக உணர்ச்சி வசப்பட்டு குடும்பத்தில் சில தொல்லைகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. பொருளாதார ரீதியாக சின்ன சின்ன சிரமத்தை சந்திப்பதோடு மட்டுமல்லாது கல்வி ரீதியான விஷயங்கள்ல முன்னேற்றம் கிடைப்பதில் தடையை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இதைவிட மேசராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது சந்திரனும் அஷ்டமத்தில் செல்கிறாருங்க. 24ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. இந்த சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கும் போது எந்த பணியை மேற்கொண்டாலும் பல்வேறு விதமான தடையை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. எனவே இந்த தருணத்தில் மறைமுகமாக பல பிரச்சனைகள் உங்களை துரத்துவதோடு நேரடியாகவே கடன் சார்ந்த தொல்லைகள், வீடு கட்டுதல் உட்பட பல்வேறு விதமான தொல்லைகளில் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் பிரச்சனையை விட்டு விலகி சென்றாலும் வீடு தேடி வந்து சில பிரச்சனைகள் உங்களை துரத்துவதற்கான வாய்ப்பு உள்ளது. எனவே இந்த சந்திராஷ்டம தினங்களில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. குறிப்பாக சந்திராஷ்டம தினங்களில் புதிய திட்டம் துவங்குவது போன்ற பணிகளை செய்ய வேண்டாம். அதனால் பின்னடைவை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எதிர்மறையான சிந்தனைகள் தலை தூக்கும். சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு சாதகமாக அமையாமல் இருக்குங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தியால் தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது. எனவே இவற்றை அறிந்து இதற்கு ஏற்றால் போல் செயல்பட்டால் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த தொல்லைகளை குறைத்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமாக தேவைப்படுதுங்க. குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு அனைத்து விதமான தடைகளும் நீங்கி நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.